நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு எத்தனையோ சாத்தியக்கூறுகள் இருந்தாலும், ஜாதக ரீதியா சில அமைப்புகள் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றிங்கிறது நிறையாவே கிடைக்கும். அப்படி என்ன வெற்றி வரும் அப்படின்னா, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்து லக்னாதிபதி கூட தொடர்பு விட்டு அந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது முழுக்க முழுக்க கோவில் குளம் இறையருள் சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகருடைய பயணம் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் 1, 5, 9 தொடர்பு நடைபெற்று அவருடைய தசாபுத்தி காலகட்டங்களில் கோவில் குளம் அனைத்து வேண்டுதல்களும் சென்று மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் சாதனை புரிவார்கள். இறையருள் அவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறு தகவல். உங்கள் ஜாதகத்திலும் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்களுக்குள் 5, 9 தொடர்பு ஏற்பட்டு அந்த தசாபுத்தி நடந்தால் நிச்சயம் நீங்களும் கோவில் குளம் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். பொதுவாக எந்த அளவுக்கு மனிதன் கோயில் குளம் ஆன்மீகத்துக்கு போகிறாரோ அதை பொறுத்து தான் அவருடைய உயர்வு வாழ்க்கையில் கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா ஜாதகத்திலையுமே சில குறிப்பிட்ட அமைப்புகள் இருந்தாலுமே சில குறிப்பிட்ட அமைப்புகள் உள்ள ஜாதகம் மட்டும்தான் ஆன்மீகத்தில் பெரிய லெவலில் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த 5, 9 அதிபதிகள் தான் மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசாபுத்தி நடந்தாலும் சரி, உங்கள் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் எந்த கடவுளை குறிக்கிறார்களோ அந்த கடவுள் வழிபாடை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கை உங்களுக்கு ஆனந்தமயமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை உங்களுக்கு அள்ளித்தரும் விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். இந்த செயலை செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி உண்டு. நன்றி, வணக்கம்.